Hi friends, welcome to Ravima Creations. வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான brooch work பார்க்கலாம். அதுக்கு நான் golden colour flower bead, white colour tablet bead, pearl bead, roller bead எடுத்திருக்கேன். ஃப்ளவர் பீடை வந்து சென்டரில் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். அந்த ஃப்ளவர் பீடை வந்து லாக் பண்ணுறதுக்காக ஒயிட் பேல் பீடு கொடுத்து லாக் பண்ணுறேன். அந்த ஃப்ளவர் பீட் நகராமல் இருக்கிறதுக்காக அதை சுற்றி ஸ்டிச்சஸ் கொடுக்குறேன். அப்போ தான் அது வந்து நவுறாது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சுற்றி ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுங்க. என்ன பீடு எடுக்கிறீங்களோ அதே கலரில் த்ரெட் எடுங்க. இல்லைன்னா என்ன ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ளவுஸ்க்கு மேட்ச் ஆகிற த்ரெட் எடுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச்சஸ் கொடுக்குற த்ரெட்டு வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். நான் இப்போ கொடுக்குற அந்த த்ரெட்டே வெளியே தெரியல பாருங்கள். த்ரெட்டு ஃப்ளவர் ஃப்ளவர் பீடு ஒரே கலரில் இருக்கிறதுனால சுற்றி ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டு லாங் சைஸ் டூ பீடு இருக்குல்ல, ரோலர் பீடு, அதை யூஸ் பண்ணி தான் நான் இந்த brooch work வந்து பண்ண போகிறேன். நம்ம ப்ரூச்சஸ் கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் தான். யாருக்காவது ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் வாங்குறதுல டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் நேம்ஸ் சொல்கிறேன், வாங்கிக்கோங்க. அந்த ஃப்ளவரில் வந்து இடையில இடையில கேப் இருக்கிற இடத்துலலாம் நான் ரோலர் பீடு வச்சு லாக் பண்ணுறேன். ரோலர் பீடை வந்து எப்படி டைட் பண்ணணும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து அதே மாதிரி நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரேமில் போகிறதுனால நான் அப்படியே தான் ஸ்டிச்சஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு ரோலர் பீடுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸில் கொடுக்கும்போது மறுபடியும் அதில் இன்னொரு லைன் கொடுக்கணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும், இல்லைன்னா நவுந்துட்டு வந்துடும். இந்த டிசைனை வந்து பார்டர் வச்ச ப்ளவுஸில் வந்து அந்த பார்டருக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். புருச் ஒர்க்லேயே குட்டியாக சிம்பிளாக போடாமல் நம்மளுக்கு கொஞ்சம் பெரியதாக தெரியணும்னா நீங்கள் இந்த ஸ்டிச்சு இந்த டிசைன் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அஞ்சு ரோலர் பீடு கொடுக்குறேன். அதில் சைடில் முன்னாடியும் பின்னாடியும் ஆன்டிக் பீடு வச்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ஆன்டிக் பீடு வச்சு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ரோலர் பீடு மட்டும் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோலர் பீடை லாக் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற கேப்பில் வந்து ஃபுல்லாக சீக்வன்ஸ் மட்டுமே கூட யூஸ் பண்ணி கொடுக்கலாம். நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக டேப்லெட் பீடு யூஸ் பண்ணுறேன். ஆன்டிக் பீடு சைடில் கொடுத்துட்டு நடுவில் டேப்லெட் பீடு, அதுக்கடுத்து ஆன்டிக் பீடு கொடுத்துருக்கேன். நம்ம வந்து ரோலர் பீடை வந்து இந்த மாதிரியும் டைட்டாக வர்றதுக்காக ஸ்டிச்சஸ் கொடுக்கலாம்.
இடையில ரோலர் பீடுக்கும் ஆன்டிக் பீடுக்கும் நடுவில் ஸ்டிச் பண்ணிடுங்க. இல்லைன்னா நம்ம ரோலர் பீடில் மறுபடியும் த்ரெட்டு வர்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து நான் போன video-ல பண்ணியிருக்கேன், அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். டேப்லெட் பீடு பக்கத்தில் வந்து கப் ஷேப் சீக்வன்ஸ், குட்டி சீக்வன்ஸ் இருக்குல்ல, அது வச்சு அது மேலே ஒயிட் பேல் பீடு வைக்கிறேன். நான் டேப்லெட் பீடு ஒயிட்டாக யூஸ் பண்ணியிருக்கனால அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நான் ஒயிட் பேல் பீடே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேறு பீடு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ ஆர் த்ரீ பீடு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொடுக்குறனால அந்த இடத்துல கேப் இல்லாமல் கொஞ்சம் அழகாக தெரியும். சைடில் வந்து செல்ஸில் வந்து big size cell flower shells இருக்குல்ல, அது கொடுத்து நான் ஆன்டிக் பீடு கொடுக்குறேன். நம்ம இந்த மாதிரி ரோலர் பீடுக்கு நடுவில் வந்து ஸ்டிச்சஸ் கொடுக்காம இருந்ததுன்னா அது நவுந்துகிட்டே வரும். இல்லைன்னா அந்த ஆன்டிக் பீடுக்கு மேலே வந்து ரோலர் பீடு வந்து உட்காந்துக்கிறோம். அதுக்காக தான் இந்த இடையில கொடுக்குற ஸ்டிச்சஸ் கொடுக்குறது. நீங்கள் ப்ளவுஸில் கொடுக்கும்போது மறக்காமல் ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் கொடுத்துருங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபுல்லாக அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துட்டேன். நீங்கள் இதை வந்து ஸ்லீவில் போடும்போது சென்டரில் போடணும். பார்டருக்கு மேலே இந்த டிசைனை கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாகவே காட்டும், டிசைனும் நல்லா தெரியும். நீங்கள் டேப்லெட் பீடுக்கு பதிலாக வேறு ஏதாவது பீடு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிளிப் ஸ்டோன்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த அதாவது ப்ளவுஸ் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாவது பீடு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ப்ரூச் ஒர்க்கே நல்லா அழகாக தெரியும். இந்த ப்ரூச் ஒர்க் உங்களுக்கு பிரிஞ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த டிசைன் வந்து ஸ்லீவில் வந்து பார்டருக்கு மேலே கொடுக்குற டிசைன் அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா தெரியும். நீங்கள் ப்ளவுஸில் கொடுக்கு ப்ளவுஸில் வந்து பேக் நெக்கில் கொடுக்கும்போது இந்த நடுவில் கொடுத்துருக்கோம்ல டேப்லெட் பீடு வச்சு குட்டி குட்டி புட்டாஸ் மாதிரி, அதை வந்து நீங்கள் ப்ளவுஸில் வந்து பேக் நெக் ஃபுல்லாகவும் ஃப்ரண்ட் நெக்கில் முன்னாடி மட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாக தெரியும். ரோலர் பீடு யூஸ் பண்ணுறது வந்து ஸ்லீவுக்கு மேலே மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ப்ரூச் ஒர்க் வந்து நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி விடுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரி ஒர்க்கு கிளாஸும் ஃப்ரீயாக தான் எடுத்துகிட்ருக்கோம். அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓவரால் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.